நீங்க இந்த வீடியோல இன்னைக்கு பார்க்க போறது ரெண்டு மறுபிறவி சம்பவங்களை பத்தி தான். இந்த மறுபிறவி கதைகளை கேட்கிற உங்கள சில பேருக்கு மறுபிறவி மேல நம்பிக்கை இருக்கலாம், இன்னும் சில பேருக்கு மறுபிறவி மேல நம்பிக்கை இல்லாம இருக்கலாம். ஆனா நான் இப்ப சொல்ல போற ரெண்டு கதைகளை கேட்கும் போது ஒருவேளை மறுபிறவி உண்மையா இருக்குமோ அப்படின்னு நீங்க கண்டிப்பா யோசிக்க ஆரம்பிப்பீங்க. அப்படி நிஜ வாழ்க்கையில ஆதாரப்பூர்வமா நிரூபிக்கப்பட்ட ரெண்டு மறுபிறவி சம்பவங்களை தான் இந்த வீடியோல நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா உங்களோட சப்போர்ட் தான் அடுத்தடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனா இருக்கும். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம முதல்ல பார்க்க போறது purnima ekanayake அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பெண்ணோட மறுபிறவி கதை. சரியா 1987 ஸ்ரீலங்கால உள்ள பக்கமுனாங்கிற ஒரு இடத்துல ஒரு பெண் குழந்தை பிறக்கிறாங்க. அந்த பெண் குழந்தையோட பேரு purnima ekanayake. இந்த பொண்ணோட அப்பா ஒரு ஸ்கூல் ஹெட் மாஸ்டர், அப்புறம் அம்மா ஒரு டீச்சர். ஆரம்பத்துல பூர்ணிமா எல்லா குழந்தைங்கள மாதிரியும் ரொம்ப நார்மலா தான் இருந்திருக்காங்க. ஆனா 1990ல, அதாவது பூர்ணிமாவுக்கு அவங்களோட 3வது வயசு தொடங்கின அந்த நேரத்துல பூர்ணிமா அவங்களோட முன்ஜென்மத்தை பத்தி அவங்களோட அப்பா அம்மா கிட்ட பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ பூர்ணிமா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போன ஜென்மத்துல அவங்க ஒரு ஆணா பிறந்ததாகவும் அவங்க குடும்பமா சேர்ந்து ஊதுபத்திகளை தயாரிச்சு விற்பனை செய்யக்கூடிய ஒரு வேலையை செஞ்சதாகவும் சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு நாள் தயாரிச்ச ஊதுபத்திகளை கடைகளுக்கு கொண்டு போய் கொடுக்கறதுக்காக ஊதுபத்திகளை சைக்கிளை வச்சு அதை கொண்டு போயிட்டு இருக்கும் போது ஒரு பெரிய வண்டி அவங்க மேல மோதி அந்த வண்டியோட டயர் அவங்களோட இடது பக்க நெஞ்சு மேல ஏறி அவங்க இறந்து போனதாகவும் பூர்ணிமா அவங்களோட அப்பா அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனா போன ஜென்மத்துல அவங்க எங்க வாழ்ந்தாங்க, எந்த இடத்துல ஊதுபத்திகள் தயாரிக்கிற வேலையை செஞ்சாங்க, இவங்களுக்கு விபத்து எங்க நடந்தது, இந்த மாதிரி டீட்டெயிலா எந்த ஒரு விவரத்தையும் பூர்ணிமா சொல்லல. அது மட்டும் இல்ல, பூர்ணிமாவோட அப்பா அம்மாவும் குழந்தை ஏதோ விளையாட்ட கதை சொல்றா போல அப்படின்னு அதை பெருசா எடுத்துக்காம விட்டாங்க. ஆனா பூர்ணிமாவுக்கு 5 வயசா இருக்கும் போது ஒரு நாள் சாயந்தரம் பூர்ணிமா அப்புறம் அவங்களோட அப்பா அம்மா இந்த 3 பேரும் சேர்ந்து ஸ்ரீலங்காவுல இருக்கிற சில நூறு வருஷங்கள் பழமையான கழனி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கோவிலை பத்தின டாக்குமெண்ட்ரி பிலிம பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ பூர்ணிமாவோட அப்பா ஹெட் மாஸ்டரா இருக்கிற ஸ்கூல்ல ஒர்க் பண்ற சுமனஸ்ரீ அப்படிங்கிற ஒரு டீச்சர் பூர்ணிமாவோட வீட்டுக்கு வந்திருக்காரு. அப்படி வந்தவர் அவங்களோட சேர்ந்து அந்த கழனி கோவில் பத்தின டாக்குமெண்ட்ரி பிலிம சுமனஸ்ரீயும் பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ அந்த டாக்குமெண்ட்ரி பிலிம பார்த்துட்டு இருந்த பூர்ணிமா இந்த கோவில் ரொம்ப சிறப்பான கோவில் அப்படின்னு, இந்த கோவிலுக்கு பக்கத்துல ஒரு ஆறு இருக்கிறதாவும் அந்த ஆத்தோட மறுகரையில தான் முன்ஜென்மத்துல அவரும் அவரோட குடும்பத்தினரும் இருந்ததாகவும் அங்கதான் பூர்ணிமாவும் அவங்களோட குடும்பத்தினரும் அம்பிகா அப்புறம் கீதா பிச்சா அப்படின்னு சொல்லப்படுற ரெண்டு பிராண்டுகள்ல ஊதுபத்திகளை தயார் செஞ்சு விற்பனை செஞ்சுட்டு இருந்ததாகவும் ஒரு நாள் தயார் செஞ்ச ஊதுபத்திகளை கடைகளுக்கு கொடுக்கறதுக்காக சைக்கிள்ல போயிட்டு இருக்கும் போது எதிர்த்த மாதிரி வந்த ஒரு பெரிய வண்டி அவங்க மேல மோதி பூர்ணிமா இறந்து போயிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. ஒரு 5 வயசு பெண் குழந்தை தன்னோட போன ஜென்மத்தை பத்தி பேசுறத கேட்ட சுமனஸ்ரீ டீச்சருக்கு ஒரு ஆச்சரியம் கலந்த ஆர்வம் ஏற்பட்டுச்சு. இந்த சுமனஸ்ரீங்கிற டீச்சரும் அந்த கழனி கோவில் உள்ள பகுதியை சேர்ந்தவங்க தான். வாரம் வாரம் சுமனஸ்ரீ அவரோட ஊருக்கு போவாரு. அப்படி போகும்போது ஒரு தடவை உண்மையாவே இந்த ஆத்தோட மறுகரையில ஊதுபத்திகள் தயாரிக்கிறவங்க யாராவது இருக்காங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சிருக்காரு. அதனால சுமனஸ்ரீ அந்த ஆத்தோட மறுகரையில போய் விசாரிக்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி விசாரிக்கும் போது முன்னாடி 2 பேர் ஊதுபத்திகளை தயாரிச்சிட்டு இருந்ததாகவும், ஆனா இப்ப அதுல ஒருத்தர் வேலையை விட்டுட்டு குடிகாரர் ஆயிட்டாரு அப்படின்னு, இன்னொரு நபரான விஜிஸ்ரீ அப்படிங்கிற ஒரு நபர் தான் தொடர்ந்து ஊதுபத்திகளை தயாரிச்சு விற்பனை செஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு சுமணஸ்ரீக்கு தெரிய வந்திருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் சுமணஸ்ரீ விஜயஸ்ரீயை நேர்ல போய் பார்த்து விசாரிச்சிருக்காரு. அப்பதான் சுமணஸ்ரீக்கு 5 வயது குழந்தையான பூர்ணிமா சொன்ன விஷயத்துக்கு பின்னாடி இருக்கிற அதிர்ச்சியூட்டக்கூடிய உண்மை தெரிய வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த விஜயஸ்ரீங்கிற நபருக்கு ஒரு மச்சான் இருந்திருக்காரு. அவரோட பேரு ஜீனதாசா பெரேரா. இவங்க எல்லாம் ஒரே குடும்பமா சேர்ந்துதான் ஊதுபத்திகளை தயார் செஞ்சு விற்பனை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது சரியா 1985ல தயார் செஞ்ச ஊதுபத்திகளை கடைகளுக்கு கொண்டு போய் கொடுக்கறதுக்காக ஜீனதாசா பெரேரா சைக்கிள்ல போயிட்டு இருக்கும்போது எதிர்த்த மாதிரி வந்த ஒரு பேருந்து அவர் மேல மோதி ஒரு பயங்கரமான ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு. இந்த விபத்துல அந்த பஸ்ஸோட டயர் ஜீனதாசா பெரேராவோட இடது நெஞ்சு மேல ஏறி இருக்கு. இதுல அவர் ஸ்பாட்ல இறந்தும் போயிருக்காரு. ஜீனதாசா பெரேரா இறந்து போனது 1985ல, பூர்ணிமா பிறந்தது 1987ல. இதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் பூர்ணிமா சொல்றது கற்பனை இல்ல, உண்மைங்கிறது சுமணஸ்ரீ டீச்சருக்கு தெரிய வந்திருக்கு. இதுக்கப்புறமா ஒரு நாள் சுமணஸ்ரீ பூர்ணிமாவையும் அவங்களோட அப்பா அம்மாவையும் விஜயஸ்ரீ குடும்பத்தை நேர்ல பாக்குறதுக்காக கூட்டு வந்திருக்காரு. அப்போ யாரும் எதுவும் சொல்லாமலேயே பூர்ணிமா விஜயஸ்ரீயவும் அவரோட குடும்பத்துல உள்ள எல்லாரையும் ரொம்ப சரியா அடையாளம் கண்டுபிடிச்சாங்க. ஆனா ஒரு 5 வயசு குழந்தையை காட்டி இதுதான் உன்னோட மச்சான் ஜீனதாசா பெரேரா அப்படின்னு சொல்றத விஜயஸ்ரீயால சுத்தமா நம்ப முடியல, ஏத்துக்க முடியல. அப்போ பூர்ணிமா அவங்க ஊதுபத்திகளை உருவாக்குனதை பத்தியும் எந்தெந்த பிராண்டுகளை உருவாக்கணுங்கிறதையும் அந்த ஊதுபத்திகளோட பாக்ஸ்ல பண்ண சின்ன சின்ன சேஞ்சஸ் பத்தியும் ரொம்ப டீட்டெயிலா சொன்னதுக்கு அப்புறமா தான் விஜயஸ்ரீ இந்த விஷயத்தை நம்ப ஆரம்பிச்சாரு. இது எல்லாத்தையும் விட ஒரு முக்கியமான எவிடன்ஸ் என்ன அப்படின்னா, ஜீனதாசா பெரேராவோட உடம்புல எந்த இடத்துல பஸ்ஸோட டயர் ஏறி அவர் இறந்து போனாரோ அதே இடது பக்கம் மார்புல பூர்ணிமா பிறக்கும் போதே அவங்களுக்கு ஒரு அடையாளம் இருந்திருக்கு. நாம ரெண்டாவதா பார்க்க போறது சாந்தி தேவியோட மறுபிறவி சம்பவம். சரியா 1926 டிசம்பர் 12ஆம் தேதி டெல்லியில ஒரு பெண் குழந்தை பிறக்கிறாங்க. அந்த பெண் குழந்தையோட பேரு shanti devi. shanti devi ஆரம்பத்துல எல்லா குழந்தைங்கள மாதிரியும் ரொம்ப நார்மலா தான் இருந்திருக்காங்க. ஆனா சாந்தி தேவிக்கு 4 வயசு இருக்கும் போது அவங்களுக்கு அவங்களோட பூர்வ ஜென்ம ஞாபகங்கள் வந்ததா சொல்லப்படுது. அதனால shanti devi அவங்களோட 4வது வயசுல இருந்தே குறிப்பா சாப்பிடுற நேரங்கள்ல அவங்களோட பூர்வ ஜென்மத்தை பத்தி அவங்களோட அப்பா அம்மா கிட்ட அடிக்கடி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க போன ஜென்மத்துல வாழ்ந்த வீடு டெல்லியில இருந்து சுமார் 145 கிலோமீட்டர் தூரத்துல உள்ள மதுரால இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க இவங்களுக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிட்டதாவும் இவங்களுக்கு ஒரு கணவனும் ஒரு மகனும் இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட சாந்தி தேவியோட அப்பாவும் அம்மாவும் பயங்கரமா கோவப்பட்டு இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாதுன்னு எங்க கிட்ட சொன்ன மாதிரி வெளியில வேற யாருக்கிட்டையும் போய் சொல்லாத அப்படின்னு சாந்தி தேவியை திட்டி இருக்காங்க. ஆனா அப்பா அம்மா எவ்வளவு சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாந்தி தேவி அவங்களோட 6வது வயசுல மதுராவுக்கு தப்பிச்சு போக முயற்சி பண்ணாங்க. ஆனா அந்த முயற்சி தோல்வி அடைஞ்சது. ஆனா சாந்தி தேவி இதோட விடாம ஸ்கூல்ல இவங்களோட படிக்கிற பசங்க கிட்ட இவங்களோட பூர்வ ஜென்ம கதையை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல சாந்தி தேவி பேசுற இந்த விஷயம் அந்த ஸ்கூலோட ஹெட் மாஸ்டர் வரைக்கும் போனதால அவர் சாந்தி தேவியை நேர்ல கூப்பிட்டு அவங்களோட பூர்வ ஜென்ம கதையை பத்தி விசாரிச்சிருக்காரு. இந்த சம்பவம் நடக்கும்போது சாந்தி தேவியோட வயசு 8. அப்போ சாந்தி தேவி அவங்களோட அப்பா அம்மா கிட்ட கூட சொல்லாத சில விஷயங்களை ரொம்ப டீட்டெயிலா அவங்களோட ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் கிட்ட சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, மதுராவுல இவங்களுக்கு திருமணம் ஆயிட்டதாகவும் இவங்களோட கணவன் பேரு கேதார்நாத் அப்படின்னும் சரியா 9 வருஷங்களுக்கு முன்னாடி இவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்து அடுத்த 10 நாள்ல இவங்க இறந்து போயிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை சொல்லும் போது shanti devi மதுரா பேச்சு வழக்குல இருக்கிற சில வார்த்தைகளையும் பயன்படுத்தி இருக்காங்க. இதை கேட்டு இந்த கதையில ஆர்வமான அந்த ஸ்கூலோட தலைமை ஆசிரியர் இந்த விஷயம் உண்மையா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக நேரா கிளம்பி மதுராவுக்கு போனாரு. அங்க கேதார்நாத் அப்படின்னு பேரு இருக்கிற சில நபர்களை பத்தி விசாரிக்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. அப்பதான் வணிகம் செய்யற கேதார்நாத் அப்படிங்கிற ஒரு நபரை பத்தி அவருக்கு தெரிய வந்திருக்கு. அந்த கேதார்நாத்ங்கிற நபரை நேர்ல சந்திச்சு விசாரிக்கும் போது அவர் என்ன சொன்னாருன்னா, சரியா 9 வருஷத்துக்கு முன்னாடி அவரோட மனைவி ஒரு ஆண் குழந்தையை பெத்தெடுத்துட்டு அடுத்த 10 நாளுக்கு அப்புறம் இறந்து போயிட்டதா அந்த கேதார்நாத்ங்கிற நபர் சொல்லியிருக்காரு. 9 வருஷங்களுக்கு முன்னாடி இறந்து போனதா சொல்லப்பட்ட கேதார்நாத்தோட மனைவி பேரு லுக்தி தேவி. இவங்க இறந்து போனது 1925 அக்டோபர் 4ஆம் தேதி. shanti devi பிறந்தது 1926 டிசம்பர் 12ஆம் தேதி. அப்போ கண்டிப்பா shanti devi போன ஜென்மத்துல தன்னோட கணவர் அப்படின்னு சொன்ன கேதார்நாத் இந்த கேதார்நாத்தா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செஞ்சு தலைமை ஆசிரியர் கேதார்நாத்தையும் அவரோட பையனையும் கூட்டிக்கிட்டு டெல்லிக்கு வந்தாரு. அந்த 2 பேரையும் யாருன்னே அறிமுகப்படுத்தாம shanti devi கூட்டிட்டு போய் காட்டினாரு. ஆனா shanti devi அவங்களோட கணவனான கேதார்நாத்தையும் அவங்களோட மகனையும் சரியா அடையாளம் கண்டுபிடிச்சாங்க. அப்பதான் தலைமை ஆசிரியருக்கு shanti devi சொல்றது கற்பனை இல்ல, உண்மைதான் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை வந்துச்சு. ஆனா ஒரு 8 வயசு பொண்ணை காமிச்சு இதுதான் உன்னோட இறந்து போன மனைவி லுக்தி தேவி அப்படின்னு சொல்றத கேதார்நாத்தால ஏத்துக்க முடியல. அப்போ shanti devi கேதார்நாத்துக்கும் லுக்தி தேவிக்கும் மட்டுமே தெரிஞ்ச சில விஷயங்களை சொல்ல ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம லுக்தி தேவிக்கு குழந்தை பிறந்தது, அதுல ஏற்பட்ட வலி, கடைசியில அவங்க எப்படி இறந்து போனாங்கிற வரைக்கும் ரொம்ப அக்யூரேட்டா சொன்னதுக்கு அப்புறம் தான் shanti devi தன்னோட மனைவியான லுக்தி தேவியோட மறு அவதாரம் தாங்கிறத கேதார்நாத் நம்ப ஆரம்பிச்சாரு. இதுக்கப்புறம் shanti தேவியை பத்தின விஷயம் மகாத்மா காந்தியோட காதுகளுக்கு போச்சு. shanti தேவியை பத்தி கேள்விப்பட்டு மகாத்மா காந்தி ரொம்பவே ஆச்சரியப்பட்டாரு. ஆச்சரியப்பட்டது மட்டும் இல்லாம இந்த சம்பவம் உண்மைதானாங்கிறத விசாரிக்கிறதுக்கு ஒரு விசாரணை கமிஷனும் அமைச்சாரு. சரியா 1935 நவம்பர் 15ஆம் தேதி மகாத்மா காந்தியால அமைக்கப்பட்ட அந்த விசாரணை குழு லுக்தி தேவியோட உறவினர்களை பாக்குறதுக்காக shanti தேவியை மதுராவுக்கு கூட்டிட்டு போனாங்க. அப்படி மதுராவுக்கு போன shanti devi லுக்தி தேவியோட தாத்தா உட்பட பல பேரை ரொம்ப சரியா அடையாளம் கண்டுபிடிச்சாங்க. அது மட்டும் இல்ல, லுக்தி தேவி மரண படுக்கையில இருக்கும் போது கேதார்நாத் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்த சில சத்தியங்களை இன்னும் நிறைவேற்றாம இருக்கிறதாவும் அதை முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரமா நிறைவேத்துங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. இந்த விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறமா shanti devi டெல்லியில இருக்கிற அவங்களோட அப்பா அம்மா கிட்டே ரொம்ப பத்திரமா ஒப்படைக்கப்பட்டாங்க. சரியா 1936ல மகாத்மா காந்தியால் அமைக்கப்பட்ட விசாரணை குழு உண்மையாவே shanti devi லுக்தி தேவியோட மறு அவதாரம் தான் அப்படின்னு அதிகாரப்பூர்வமான ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க. லுக்தி தேவியோட மறு அவதாரமான shanti devi அவங்களோட வாழ்நாள் முழுக்க திருமணம் செஞ்சுக்காம 1987 டிசம்பர் 27ஆம் தேதி, அதாவது shanti devi அவங்களோட 61வது வயசுல இறந்து போனாங்க. நான் இப்ப சொன்ன இந்த 2 மறுபிறவி சம்பவங்களை பத்தி கேட்டதுக்கு அப்புறம் உங்களோட முடிவு என்ன? மறுஜென்மம் உண்மையா பொய்யா? நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நாம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐகானை பிரஸ் பண்ணி நோட்டிபிகேஷன் ஆல்னு கொடுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். மறுபடியும் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ragu ram.